ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகமும் பரணியும் வந்து இப்போ தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து சவுந்தரபாண்டி வந்து இப்போ புதுசாக ஒரு திட்டம் போட ஆரம்பிக்கிறார். எல்லா திட்டத்தையும் வந்து சவுந்தரபாண்டி கண்டுபிடிச்சிட்டார். எப்படி நாடகம் போட்டு இசக்கியும் இசக்கியோட குழந்தை சூடாமணியும் வீட்டுக்கு வர வச்சிங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நாடகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் மூஞ்சில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி விட்டு எரிஞ்சிருவார். அதே மாதிரி வந்து சிவபாலே அங்கே பார்த்தீங்கன்னா முத்துப்பாண்டி எல்லா பேரும் பார்த்தீங்கன்னா பாக்கியம் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம், இவங்க துரோகி கூட நம்ம இருக்கக்கூடாது, நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனால் வந்து எல்லா பேரும் என்ன சொல்கிறாங்க, இல்லை நம்ம வீட்டை விட்டு போயிடலாம்னு சொல்கிறாங்க. ஒரு சவுந்தரபாண்டியன்னு சொல்கிறான், இல்லை நீங்களாம் யாரும் வீட்டை விட்டு போக வேண்டாம், நானே போயிடுறேன், நான் தானே துரோகி, நானே போயிடுறேன், நீங்களாம் யாரும் போக வேண்டாம், நானே போயிடுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வேகமாக வந்து கார் எடுத்துகிட்டு போய் சண்முக வீட்டுக்கு போய் ட்ரெஸ்ஸை பற்றிலாம் தூக்கி எறிஞ்சிடறாரு. என்னடா சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து பரணி வந்து ரொம்பவே கோவப்படுவாங்க. ஏன்டா என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் பண்ணுறா அப்படின்னு. இல்லை பரணி, இது வந்து உங்ககிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை தெரியுமா, அப்போனா வந்து சொல்ல வேண்டிய விஷயம் இல்லைன்னா வந்து என்கிட்ட சொல்ல மாட்டேன், அவ்வளோதானே என் மேலே வச்சுக்க நீ காதல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. உடனே வந்து மல்டி டாஸ்க் ஹாஸ்பிட்டலில் ஒன்றும் கட்ட வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து சண்முகம் வந்துட்டு இதுக்கு அதுக்கு என்ன சண்முகம் பரணி சம்மந்தம், ஏன் வந்து இப்படிலாம் பேசுகிற, ஏன் வந்து இப்படிலாம் வந்து நடந்துக்கிறேன்னு சொல்லும்போது நான் நடந்துக்கல நீ தான் நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்கு வாக்குவாதம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து ரொம்பவே கெஞ்சுறாரு. ஆனால் பரணி வந்துட்டு நீ இதெல்லாம் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் சந்தோஷமாக வந்து பரணி பார்த்தீங்கன்னா வந்து சரி சந்தோஷம் அப்படின்னு நினச்சி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. ஆனால் வந்து வெளியில் கோவத்தை காட்டிகிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வைஜெயந்தியை காட்டாங்க. வைஜெயந்தி வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வைஜெயந்தியோட என்ட்ரி வரப்போது. வைஜெயந்தி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆளை வந்து அந்த இடத்துக்கு வந்து அனுப்ப போகிறாங்க. அதாவது போலீஸாக அனுப்பினாலும் சண்முகம் வந்து கண்டிப்பாக தூக்கிடுவான். அதனால சண்முக வீட்டுக்குள்ளேயே வந்து இன்னொரு ஆளை வந்து அனுப்ப போகிறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சண்முகத்தோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹாஸ்பிட்டல் கட்டுற வரையும் வந்து கூடயே இருந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்க போகுது. அது அவங்கள வந்து வச்சு வேலை பார்க்கும்போது வந்து எல்லா நகையை திருடுறது மட்டும் இல்லாமல் வந்து எல்லா பணத்தையும் வந்து சுருட்ட போகிறாங்க. இது சண்முகத்துக்கு மேலே வந்து பழி விழுக போகுது. இது சண்முகத்துக்கு மேலே பழி விழுகிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து வைஜெயந்தி ஒரு திட்டம்படி வந்து எல்லாமே நடக்குது. சண்முகம் இதெல்லாம் கேர் பண்ணிக்காம வந்து ஒரு சந்தோஷத்திலே இருக்காரு. அதாவது வந்து ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறோம்னு சொல்லி ஒரு சந்தோஷத்திலே இருக்காரு. இதை பற்றிலாம் வந்து கவலைப்படாமல் இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைஜெயந்தியோட ஆள் பார்த்தீங்கன்னா எல்லா நகை எல்லா பணத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து கொள்ளையடிச்சிடறான். இதை பார்த்து பார்த்தீங்கன்னா வந்து ஊரில் இருக்க எல்லா பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் தான் கொள்ளையடிச்சான், சண்முகம் தான் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து தர்மகர்த்தா வேலையும் சண்முகத்துக்கு போயிடுது. இன்னும் வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் எபிசோடு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா பணத்தையுமே வந்து சண்முகம் தான் வச்சுக்கிட்டா, சண்முகம் வந்து கணக்கு காட்டலை அப்படி இப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. அதுக்கப்புறம் வந்து தர்மகர்த்தா பதவியிலேருந்து சண்முகத்தை வந்து தூக்க போகிறாங்க. ஏன் என்ன நடக்குது, ஹாஸ்பிட்டல் கட்டி முடிக்க போடுமான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.